வணக்கம். நான் இப்பொழுது கத்தார் நாட்டில் மெட்ரோ தொடரில் பயணிக்கப் போகின்றேன். தம்பி யாழினிக்குமார் அண்ணா, நீங்கள் இந்த மெட்ரோவை ப பயணிக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த நாட்டில் மெட்ரோ இருப்பதே இங்கு வந்த பிறகுதான் எனக்கு தெரியும். அது இந்த உலகக்கோப்பை கால்பந்து போட்டி நடத்துவதற்காக இந்த ஒரு மெட்ரோ தொடரியை கட்டியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நிலை, இந்த முதல் இந்த நிலையம் அல் என்ன பேர் அது, முகலினா என்ற நிலையத்திலிருந்து இப்பொழுது நாங்கள் போக போகிறோம். இங்கே எத்தனை நிலையங்கள் இருக்கின்றன, எவ்வளவு தொலைவு இருக்கின்றது, அதை பற்றி நம் தம்பி புளியங்குடி சாமிநாதன் என்னுடைய பதிவுகளை பார்த்து வருகிறார். அவரிடம் கேட்போம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கத்தாரில் ஒரு மெட்ரோ தொடர் வந்து மூணு வகையான லைன், அதாவது சொல்லப்போனால் red line, green line and gold line, அந்த மாதிரி மூணு வகையான ரூட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் லைன்னா ஒரு லாங்கஸ்ட் ரூட்டு, சொல்லப்போனால் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ், ஒரு பதினேழு ஸ்டேஷன் வரைக்கும் கவர் ஆகும். அடுத்து ஒரு கோல்டன் லைன், இதில் ஒரு இது ஒரு ஷார்ட்டஸ்ட் ரூட்டு, பட் இதில் ஒரு பத்து பன்னெண்டு ஸ்டேஷன் கவர் ஆகுது. அடுத்து ஒரு க்ரீன் லைன், இது கொஞ்சம் லாங்கஸ்ட் ரூட், ஆல்மோஸ்ட் ஒரு thirty five kilometre forty kilometre, ஒரு பத்து நிலையங்களை கொண்டது. இதில் பெரும்பாலான நிலையங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அண்டர் கிரவுண்டு தான்.
ஆ
ஸோ இதில் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டேஷன்ஸ் எல்லாமே அண்டர் கிரவுண்டு தான். எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஆர்கிடெக்ட், ஒரு யூனிஃபார்மாக இருக்கும். எல்லா ஸ்டேஷனும் பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக ஒரு யூனிஃபார்மாக லைட்டிங்ஸ் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸாக இருக்கும்.
ம்
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைமுறைக்கு வந்தது மெட்ரோ. முதல்ல இந்த ரெட் லைன் நடைமுறைக்கு வந்துச்சு. அதை தொடர்ந்து மற்ற இரண்டு ரூட்டுமே வந்து இது பண்ணாங்க. இந்த நிலையங்கள் பொதுவாக வந்து எல்லா உலகக்கோப்பை ஸ்டேடியம்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலகக்கோப்பை உங்களுக்கு அறியும் தெரியும், அந்த ஸ்டேடியங்கள் எல்லாமே வந்து இந்த மெட்ரோ ஸ்டேஷன் வந்து இணைக்குது.
ம்
ஸோ அந்த எட்டு ஸ்டேடியம் மெயினாக அந்த ஈவெண்ட் நடந்தது. அந்த எட்டு ஸ்டேடியமே வந்து இந்த மூணு வகையான அந்த ரூட்லேயுமே வந்து கவர் ஆகிடுது.
ம்
கவர் ஆகி ஒரு நல்ல ஒரு இந்த அந்த ஒரு ஒன் மந்த்துமே வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிவான ஒரு நல்ல ஒரு சிஸ்டம், டிரான்ஸ்போர்ட்டுக்கு வரக்கூடிய எல்லா பேசஞ்சர் எல்லாருக்கும் நல்ல சிஸ்டமாக இந்த மெட்ரோ தொடர் இயங்குது.
பொதுவாக அந்த டயத்தில் இலவசமாக விட்டாங்க, கட்டணமே கிடையாது
இலவசமாட்டாங்க அந்த வந்து ஒரு அதுக்கு முன்னாடி முன்னாடி ஒரு மூணு மாதம் இலவசமாகவே வந்து தொடர் இயக்கப்பட்டது. எல்லா ஸ்டேடியத்துக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஸ்பெக்டேட்டர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட், அந்த மெட்ரோ ஸ்டேஷன்லேயும் ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே ஒரு நல்ல ஒரு அந்தந்த கண்ட்ரியோடைய செலிப்ரேஷன் எல்லாமே ஒரு நல்ல ஒரு வகையான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாக இருந்தது. இது வரைக்கும் நடந்த வேர்ல்டு கப் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருந்ததாக ஒரு ஃபிஃபா நிறுவனமே வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க.
சொல்லுகிறார்கள்.
ஆமாம், பாராட்டு.
நன்றி நன்றி.